கண்ணே பெரியசாமி நேற்று ரெண்டு பேர் போட்டு மீட்டு இருக்குது.
ஐயோ,
ம் எங்கே போகிறீங்கன்னு நினைச்சாங்களே.
எட்டு எண்ணம் உள்ள பூந்துருக்கு, பன்னெண்டு எண்ணம் உள்ள போகுது.
சரிங்க.
நேற்று ரெண்டு பேர் போட்டு மீச்சு, இன்னைக்கு இதுக்குள்ளே பத்து பேர் பத்தெண்ணம் முந்நூறு வேலை
அதான் நான் இப்படி போய் ஈசா யோகா போயிடுவேன்.
அப்படி போய் ஈசா போக முடியாது. இப்படி போயிட்டா ஈசா போகும்.
சரி சரி சரி
அப்படி போனீங்கன்னா மலைக்கு தான் போகும்.
சரிங்க.
ஈசாக்கு எப்படி?
அது ஏழு மணி ஆனால் வந்துருங்க.
திரும்பி அங்கேயும் சொல். சரிங்க.
அதுலேயும் பார்த்து போகணும், ரெண்டாக்கடியில் போகாதீங்க.
சரி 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 சரி.
நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போது தொண்டாமுத்தூர் தாண்டி வெள்ளிமலைப்பட்டினம் நோக்கி போயிட்டுருக்கேன். அது என்ன வெள்ளிமலைப்பட்டினம்? velliyangiri மலையடிவார பட்டினம், அதுதான் வந்து வெள்ளிமலைப்பட்டினம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த மலைகள் வந்து இவ்வளோ அடர்த்தியான ஒரு ப்ளூ கலரில் இருந்ததுன்னா அது வந்து அடர்த்தியான காடுகளை கொண்ட ஒரு மலையாக இருக்கும். இந்த மலைகளில் நிறையா மர வகைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. முக்கியமாக தைல மரம், ஈட்டி மரம், மூங்கில் மரங்கள் நிறைஞ்ச ஒரு காடுன்னு சொல்கிறாங்க. சரி, இந்த மலைக்கு ரொம்ப பக்கத்தில் போய் பார்க்கணும் அப்படின்னா ஈசா சைடு போகலாம். அங்கே வந்து பூண்டி இருக்குது. பூண்டி தான் வந்து இந்த velliyangiri மலைக்கு ஏறுறதுக்கான நுழைவு வாயில். அது வந்து லெஃப்ட் சைடு வந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது. ரெண்டாவது, இப்போ சீசன் டைமு, அங்கே போனால் கூட்டமாக இருக்கும். ஒரு ப்ரைவசியாக நான் மலையை பக்கத்தில் போய் நின்று பார்த்து ரசிக்கணும் அப்படின்னா வைதேகி ஃபால்ஸ் அங்கே தெரியுது தான் அந்த velliyangiri மலை கோவில் இருக்கிற இடம். அங்கே பூண்டியில் ஆரம்பித்து இது வரைக்கும் வரணும். ஓகே, இந்த வைதேகி ஃபால்ஸுக்கிட்ட தான் நம்ம போக போகிறோம் இப்போது. ஒரு காலத்தில் கோவை குற்றாலம் மாதிரி இந்த வைதேகி அருவிக்கும் மக்களை வந்து அனுமதிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் சில காரணங்களுக்காக பல வருடங்களுக்கு முன்னாடியே வந்து இந்த வைதேகி அருவிக்கு போகிறதுக்கு மக்களுக்கு தடை போட்டாங்க. இந்த வைதேகி அருவிக்கு பெயர் காரணம் எப்படி வந்ததுன்னா, வைதேகி காத்திருந்தாள் படம் இங்கே ஷூட்டிங் பண்ணதால் அந்த பெயர் வந்துருச்சு.
இந்த ரோடு இந்த ரோடு எங்கே போகுதுங்க?
இது வைகை சின்னாத்துக்கால் போகுது.
இந்த வைதேகி அருவி இருக்குல்ல?
இந்நேரத்துக்கெல்லாம் அங்கே போகக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை, அந்த ரோட்டு வழியே சும்மா போகணும்.
கண்ணே பெரியசாமி நேற்று ரெண்டு பேர் போட்டு மீட்டு இருக்குது.
ஐயோ,
ம் எங்கே போகிறீங்க இந்நேரத்துக்கு அங்கே?
எட்டு எண்ணம் உள்ள போந்துருக்கும், எட்டு பன்னெண்டு எண்ணம் உள்ள போந்துருக்கும்.
சரிங்க.
நேற்று ரெண்டு பேர் போட்டு மீட்டு இன்னைக்கு இதுக்குள்ளே பத்து பேர் பத்தானம் வந்து ஒரு வேலை வந்து
அதான் நான் இப்படி போய் ஈசா யோகா போயிடுவேன்.
அப்படி போய் ஈசா போக முடியும். இப்படி போயிட்டா ஈசா போவோம்.
சரி சரி சரி
அப்படி போனீங்கன்னா மலைக்கு தான் போவோம்.
சரிங்க.
ஈசாக்கு எப்படி ரோடு இல்லையே?
எதுங்க?
அங்கே மேக் ரோடு இல்லைங்க ஈசா.
இல்லையா?
அதுதான் இல்லைங்க.
சரி
இதுல போய் இப்படி போங்க.
ஆ அதை தான் சொன்னாங்க.
சரி, ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போய் பார்த்துட்டு வந்தேன். உங்களை மலை அடி வரை போக மாட்டேன்.
கண்ணே போக வேண்டாம் போக வேண்டாம் நாங்கள் சொல்ல இந்நேரத்துக்கெல்லாம் தோட்டக்காரையெல்லாம் வருவாங்க போவாங்க.
சரி விடுங்க, ஃபாரஸ்ட் போங்க போங்க போங்க.
சரி சரி சரி, போயிட்டு வந்தேன்.
ஜாக்கிரதையாக போங்க வாங்க. சரி, காதல் நேரத்துக்கு போகிறவங்களா
சும்மா சும்மா பார்க்குறேன். வெளியூரில் வெளியூர்லேருந்து வந்திருக்கேன், சும்மா பார்த்துட்டு போயிடுறேன்.
நாங்கள்
போங்க, ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்க.
சரி சரி
நாங்கள் டெய்லியும் தான் பார்க்குறோம் என்ன பண்ணுறதுங்க.
ஆ அதை தான் நான் சொன்னேங்க.
சரிங்க சரிங்க
கோயிலுக்கு
அந்த ஐயா பெரிய சாமின்னு சொன்னது யானையை தான் பெரிய சாமின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து பெரியவர்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு பக்கம் அந்த பழங்குடி மக்கள்லாம் ராஜா ராஜா வந்தார், ராஜா போனார் அப்படிம்பாங்க. எனிவே அவர் நம்ம நல்லது தான் சொல்கிறாரு. இந்த லெஃப்டில் போனால் ஒரு கோ சாலை இருக்குது. அது வந்து இந்த ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் அவங்களோட பிரதரோடது. இங்கே நிறையா தோட்டங்கள் இருந்தாலுமே மக்கள் நடமாட்டம் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது.
போகிறீங்கன்னா இங்கே குமாரக்கடை கூட போய் என்னங்க
சரி. அங்கே யானையெல்லாம் வராது இல்லைங்க? யானை ஏதோ ரெண்டு பேர்த்த கொன்றுச்சுன்னு அங்கேயும் சொல்.
அது ஏழு மணி ஆனால் வந்துருங்க.
சரிங்க.
அதுலேயும் பார்த்து போகணும், ரெண்டா கடையில் போகாதீங்க.
சரி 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 சரி.
அப்புறம் நீங்கள் சிவா அண்ணாவோட சிவா மீடியா சேனல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த இடங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஹூசைன் சார் சொல்லுவார் வெள்ளிங்கிரி மலையை பற்றி அழகாக. ஸ்வாம்ப் அப்படிம்பார். ஸ்வாம்ப்னா எப்போவுமே வந்து மழை பெஞ்சிட்டு ஈரமாகவே இருக்கும், அதனால் அட்டைகள் நிறையா இருக்கும். இங்கே இருக்கிற அட்டைகள் வந்து சிகப்பு கலரில் இருக்கும் அப்படியெல்லாம் சொல்லுவார். இது வந்து தமிழக கேரளா பார்டர் தான். இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கோம். இந்த பார்டர் வந்து மலைக்குள்ளேயே வந்துடும். இந்த வெள்ளிங்கிரி மலையோட பாதி அந்த பக்கம் வந்து கேரளாவில் இருக்கும். அந்த பக்கம் நிறையா ரப்பர் எஸ்டேட்டு, சிறுவாணி டேமெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இந்த பக்கம் ரைட் சைடும் வந்து ஒரு வேட்டைக்காரன் கோவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. வருஷம் வருஷம் வந்து இருளர் மக்கள் எல்லாமே வந்து அங்கே போய் வழிபட்டுட்டு வர்றதா சொல்கிறாங்க. வெள்ளிங்கிரி மலை கூட, வெள்ளிங்கிரி ஆண்டவர் கூட இருளர்களோட வழிபாட்டு தலம் தான். ஆரம்ப காலத்தில் அவங்க மட்டுமே வழிபட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் போக நாளடைவில் வந்து அது ரொம்ப பிரபலம் அடைஞ்சிருச்சு. எல்லாருமே இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ மயில் பாருங்களேன். பிறகு நான் இந்த வீடியோவை பெரிய ஹீரோயிசம் காட்டுறதாவோ இல்லை பெரிய ஒரு ஒரு கமர்ஷியலாக ஒரு இது பண்ணுறதாவோ அந்த மாதிரியெல்லாம் நினைக்காதீங்க. ஜஸ்ட்டு நான் போகிற ஒரு எனக்கு பிடிச்ச இடங்களுக்கு நான் போகிறேன். நீங்கள் வந்து என்னோடய நண்பராக என் பின்னாடி உட்காந்துட்டு என்கிட்ட அப்படியே பேசிகிட்டு வர்ற மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். நான் வந்து ஏதோ பூமியிலேயே இல்லாத இடத்த காமிச்சிட்டேன், புதுசாக ஒன்று பண்ணிட்டேன், புதுசாக ஒரு இடத்த காமிக்கிறேன் அப்படியெல்லாம் வந்து நான் நினைக்கவே இல்லை. எல்லாமே என்ன சொல்கிறது, எல்லா இடங்களுமே வந்து வலைத்தளங்கள் இருக்குது. ஸோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நண்பராக எங்கூட பயணிக்கிற மாதிரி என்னோடய சேனலில் வந்து பாருங்கள். கிட்டத்தட்ட நம்ம வந்து மலையை நெருங்கிட்டோம். இதுதான் அந்த வைதேகி அருவிக்கு போகிற கேட்டு, பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் வந்து இப்போது அது தடை செய்யப்பட்டிருக்கிறதுனால பொதுமக்கள் உள்ளே போக முடியாது. இந்த கேட் வந்து எப்போவுமே சாத்தி தான் இருக்கும். இப்போ ஏதோ வன அதிகாரிகள் உள்ளே போயிருப்பாங்க, அதனால் திறந்துருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா போர்டு வச்சுருக்காங்க. போர்டு வச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு. பாருங்கள், எழுத்தெல்லாம் மங்கலாக இருக்குது.
இங்கே வர்றவங்களுக்கு ஒரே ஒரு ஆறுதல் வடிகால் அப்படின்னா, இங்கே வந்து அந்த வைதேகி அருவியிலேருந்து வர்ற தண்ணீர் வந்து கொடிக்காலாக இங்கே வந்துட்டுருக்கும். இங்கே வந்து வெயில் நேரத்தில் வந்து மக்கள் உட்காந்துட்டு இருப்பாங்க, சமைச்சும் சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் அங்கே பாருங்கள் அடுப்பெல்லாம் கூட்டி வச்சுருக்காங்க. இங்கேயும் வந்து மதுப்பிரியர்கள் வந்து பாட்டிலு இது அது இதுன்னு போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் கண்டிப்பாக விலங்குகள் வர்ற இடம்தான். பாட்டில்லாம் யானை காலில் ஏறிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு இப்போ நிறையா காணொளிகள்லாம் வந்துட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்தாவது வந்து இந்த மாதிரி செய்யாதீங்க தயவு செஞ்சு. நான் இப்போது இங்கிருந்து கிளம்பிட்டேன். இங்கிருந்து கிளம்பி நான் வந்து நேராக தொண்டாமுத்தூர் போய் போக போகிறது கிடையாது. நரசிபுரம் போய் ஈசா யோகா போய் பூண்டி வழியாக தான் நான் வீட்டுக்கு போக போகிறேன். அதையும் வந்து இங்கே பதிவு பண்ணுறேன்.
இந்த அருவிக்கு இதுக்குள்ளே விட்றது இல்லைங்க.
குள்ள விடமா நான்.
சரிங்க.
எங்கடா ஏன்டா நாய் முடுக்கணுங்க?
இங்கே பார்த்தீங்கன்னா மின்சார வேலியெல்லாம் ரொம்பவே பலமாக போட்டு வச்சுருக்காங்க. ஏன் இந்த வைதேகி அருவிக்கு மக்களுக்கு தடை போட்டாங்க அப்படின்னா ரெண்டு மூணு காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து மதுப்பிரியர்கள் வந்து போய் அட்டகாசம் பண்ணிடுறாங்க. ரெண்டாவது, இந்த காதலர்கள் காதல் ஜோடிகள் வரும்போது ஏதாவது அசம்பாவிதம் ஆயிடுது, நிறைய பேர் இங்கே வருவாங்க. இதையெல்லாம் தாண்டி முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த மலை வந்து ரொம்பவே அடர்த்தியான மலை. இங்கே இருக்கிற இந்த நிலக்காட்டில் எக்கச்சக்கமான மூங்கில் மரங்கள் இருக்கிறதால யானைகள் வந்து இங்கேயே வந்து முகாமிட்டு தங்கிடுதுங்க. கூட்டம் கூட்டமாக இங்கே தங்கியிருக்கும். எந்நேரம் எந்நேரம் வேணாலும் வெளியே வரலாம், இந்த அருவிக்கு வரலாம். அதனாலேயே வந்து இங்கே நிறையா பேரை வந்து யானை தாக்கியிருக்கு, நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க. அதனால் மட்டும்தான் வந்து மெயினாக இதுக்கு வந்து தடை போட்டது. இப்போ அதோ அங்கே தெரியுது அந்த பூண்டி பகுதிக்கு போக போகிறோம். வெள்ளிங்கிரி மலையோட மக்களுக்கான நுழைவு வாயில் அங்கே தான் இருக்குது. இங்கே விலங்குகள்லாம் எந்த பக்கம் வேணாலும் எப்படி வேணாலும் போயிருங்க. நான் இப்போது நரசிபுரம் தாண்டி உள்ளே வந்துட்டேன். ஈசா யோகாவுக்கு கிட்ட நான் இப்போ வந்து வந்துட்டேன்.
பார்த்திங்கன்னா இப்போ ஈசாவோட அந்த காம்பவுண்டுக்கு வந்தாச்சு. ரைட் சைடு வந்து தியானலிங்கம் இருக்குது, லெஃப்ட் சைடு வந்து அந்த ஆதியோகி சிலை இருக்குது.